தம்பி தம்பி இருப்பா. அதாவது எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா. என்னன்னா பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. ஏன் இவ்வளவு அவசரம்? என்ன என்ன சொல்லுங்க. இப்ப நான் உன்னை பாக்கிறதுக்கு ஓடி வந்தேன்ல, அப்ப இந்த மூச்சு அப்படின்றது அதிகமா எடுக்குது. அது ஏன் நம்ம ஓடும் போதோ அல்லது நடக்கும் போதோ நம்ம நார்மலா இருக்கிறத விட அதிகமா நமக்கு மூச்சு எடுக்குது? இதை மட்டும் நீ சொல்லிட்டு போயிருப்போம். ஓ அதுவானா, இருங்க நான் இப்ப உங்களுக்கு கிளியர் பண்றேன். நார்மலா இருக்கிறத விட எதனா ஓடி வரும்போதோ அல்லது நடக்கும்போதோ அதிகமா மூச்சு எடுக்குது. அதனுடைய ரீசன் தானே என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வேகமா நடக்கும் போதோ வேகமா ஓடி வரும்போதோ அல்லது வேற எதனா வேலையை செய்யும் போதோ நம்ம மசில்ஸ்லாம் வந்து நமக்கு ஹெவியா ஒர்க் பண்ணும். அந்த டைம்ல நமக்கு அதிகமான எனர்ஜி தேவைப்படுது. நம்ம பாடியில எனர்ஜி எப்படி கிடைக்குது? நம்ம பாடியில இருக்கக்கூடிய குளுக்கோஸ் பிரேக் டவுன் ஆகணும். குளுக்கோஸ் எப்படி பிரேக் டவுன் ஆகும்? அதாவது அந்த இடத்துல ஆக்சிஜன் தேவை. அப்பதான் குளுக்கோஸ் பிரேக் டவுன் ஆகி நமக்கு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். இந்த டைம்ல நமக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். ஏன்னா அப்பதான் அதிகமான குளுக்கோஸ் பிரேக் டவுன் ஆகி நமக்கு அதிகமான எனர்ஜி கிடைக்கும். ஓகேவா? இதனாலதான் நம்ம வேகமா ஓடும் போதோ அல்லது வேகமா நடக்கும் போதோ வேற எதனா வேலையை செய்யும் போதோ நமக்கு அதிகமான மூச்சு எடுக்குது. அப்பதான் நமக்கு அதிகமான எனர்ஜி கிடைக்கும். இதுக்கு பேர் தான் செல்லுலார் ரெஸ்பிரேஷன். அந்த குளுக்கோஸ் வந்து பிரேக் டவுன் ஆகி பிளட்ல வந்து நமக்கு எனர்ஜியா மிக்ஸ் ஆகி ஓ நமக்கு அந்த டைம்ல தேவைப்படுற எனர்ஜி நமக்கு கொடுக்குது. அவ்வளவுதானே, இதுதானே. ஓகேவா? பை. அப்புறம் ஒரு நிமிஷம், பிடிச்சிருக்கா?